வணக்கம். நம்ம சில பேரை பார்க்கலாங்க, என்ன வேலை செஞ்சாலும் என்ன செய்வாங்கன்னா அடுத்தவங்க மேலே பழி போடுறவங்க அப்படின்னு ஒரு கூட்டமே இருக்குது. எது நடந்தாலும் சரி, இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டா கூட ரோடு சரியாக போடல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு எந்த விஷயமா இருக்கட்டும், நான் சொன்னது ஒரு சின்னோண்டு விஷயம். இந்த மாதிரி எது நடந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா யார் மேலேயாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க சட்னி அரைப்பாங்க. என்னங்க காரமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே அவங்க சொல்லுவாங்க, 2 மிளகா தான் போட்டேன் அப்படிம்பாங்க. என்னங்க காரமே இல்லை இன்றைக்கி அப்படின்னு கேட்டால் 2 மிளகா தான் போட்டேன் அப்படிம்பாங்க. இப்படி எது செஞ்சாலும் நான் சரியாக தான் செஞ்சேன், நீங்கள் தான் வந்து அதை வந்து சரியாக புரிஞ்சுக்கலை, அது என் மேலே தப்பு இல்லை, பச்சை மிளகா மேலே தப்பு, புளி மேலே தப்பு, காய்கறி மேலே தப்பு, குழம்பு ஏன் நல்லா இல்லை, காய் நல்லா இல்லை, குழம்பு நல்லா இல்லை, இப்படி அடுத்தவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பவர்கள் ஒரு வகை. ஆனால் தனக்கு ஏற்படக்கூடிய குறைகள் தன் மேலேயே குறை இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை திருத்தி கொள்ளக்கூடியவர்கள் தாங்க வாழ்க்கையில் ரொம்ப உச்சமான ஒரு இடத்துக்கு வராங்க. இப்போ உழைக்க யாரெல்லாம் தயாராக இருக்காங்களோ அவங்கள வந்து இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும், எப்படியாவது உயர்த்தி விடவும் தயாராக இருக்கும். உழைக்கிறவனுக்கு வந்து ஒரு நாளும் அதுக்கான ஊதியம் கிடைக்காம போகவே போகாது. அது அவனுக்கானது வந்து தான் தீரும். ஓங்கி ஒரு அடி அடித்தோன்னா வலிக்கும் அப்படிங்கிறது எப்படி உண்மையோ அந்த மாதிரி உழைச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கான பலன் கிடைக்குங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மையான ஒன்று. இதை யாரும் மாற்றவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. எப்படி சுற்றுனா சுற்றுதோ, ஒரு பொருளை சுற்றி விட்டோம்னா அது சுற்றி தான் நிற்கும். அந்த மாதிரி சில விதிகள் இருக்குது, இது இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது. உழைப்புக்கு மிஞ்சினது ஒன்றுமே கிடையாது. கிரேக்கத்தில் Damasthanis அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இவரை பற்றி நம்ம சரித்திரத்தில் படிச்சிருப்போம். அவர் வந்து ஒரு பெரிய வக்கீலாக இருந்தவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, பிலிப் மன்னரால் பாராட்டப்பட்டவர் அவர். இவர் ரொம்ப சின்ன வயதில் எப்போ பார்த்தாலும் நோய் தான், நோயிலேயே கிடப்பார், பேச்சு வராது, திக்குவாய். அதோட அவர் வந்து வக்கீல் படிப்புக்கு படிக்கிறார். எல்லாரும் என்னென்ன சொல்லியிருப்பாங்க, இவனே திக்குவாய், இவனுக்கே பேச்சு வராது, இவன் வக்கீலாக போய் வாதாடி ஜெயிச்சு இதெல்லாம் நடக்குமா எங்கேயாவது அப்படின்னு எத்தனை பேர் அவனை பற்றி பேசியிருப்பாங்க அவரை. ஆனால் அவர் அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. வக்கீலுக்கு போய் சேர்ந்துட்டார், படிக்கிறாரு.
ஆனால் துணிச்சல் மட்டும் வரமாட்டேங்குது வாதிடுவதற்கு. காந்திக்கும் இதே நிலை இருந்தது, துணிச்சல் வரல. நேருவுக்கும் இதே நிலை இருந்தது, துணிச்சல் வரல ஆரம்பத்தில். அதுக்கப்புறம்தான் துணிச்சல் வந்து அவங்க மிகப்பெரிய தலைவர்களாக உயர்ந்தார்கள் அப்படிங்கிறது வரலாறு. துணிச்சல் வேணும், உழைப்பு வேணும், உழைக்கிறவனுக்கு துணிச்சலும் சேர்ந்து வேணும் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த உண்மை செய்திகளில். இந்த Damasthanis என்ன பண்ணுறாரு, தன்னால் பேச முடியல, வாதிட முடியல அப்படின்ன உடனே ரொம்ப வருத்தம் அவருக்கு. நேராக வீட்டுக்கு வர்றாருங்க. ஒரு பக்கம் தலைமுடியை எடுத்துடுறாரு, ஒரு பக்கம் மட்டும் வச்சுக்கிறாரு. ஒரு பக்கம் முடியோட வெளியில் போக முடியுமா எங்கேயாவது? வெளியில் போனால் எல்லோரும் எவ்வளோ பேச்சு பேசுவாங்க, ரொம்ப வெக்கம், வெளியில் போக முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு தன்னை ஆளாக்கி கொள்கிறார். எப்படி தனக்குத்தானே ஒரு சோதனை பாருங்க. என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி ஒரு பக்கம் எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த முடி வளர்றதுக்குள்ளார எவ்வளவு புத்தகங்கள் படிக்க முடியுமோ அவ்வளவு புத்தகங்களை படிக்கிறார். அறிவு, பேச்சு இதெல்லாங்க புத்தகங்களை நிறைய படிக்கிறதுனால தான் வரும். அப்போ தான் நிறைய செய்திகளை சொல்ல முடியும். இல்லைன்னா திரும்ப திரும்ப சொன்ன செய்தியவே தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம், அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருப்போம். அதனால் புதிய செய்திகள் வேணும். எப்படியெல்லாம் புதிய புதிய மேதைகள் செய்திகளை கொடுக்குறாங்கங்கிறத வச்சு தான் வாழ்க்கையினுடைய வளர்ச்சியின் அடுத்த கட்டம் அடுத்த கட்டமாக போய்கொண்டிருக்கும். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாரோட புத்தகங்களையும் படிக்கிறாரு. கண்ணாடி முன்னால் நின்றுக்கிட்டு ஓங்கி சத்தம் போட்டு பேசுகிறாரு. நல்ல ஞானம் வந்துருச்சு அவருக்கு, நல்ல அறிவு வந்துட்டு, துணிச்சல் வந்துட்டு, தன்னம்பிக்கை வந்துட்டுது, எல்லாம் வந்துட்டுது. ஆனால் வாய் திக்கல் மாத்திரம் அவருக்கு போகவே இல்லை. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, ஆற்றங்கரை ஓரங்களிலே போய் இருந்து அந்த கூழாங்கற்களை வாயில் போட்டுக்கிட்டு அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பேசி பேசி பயிற்சி பெறுகிறார் அவர். அவருக்கு தனக்குத்தானே பயிற்சி, இது அடுத்தவங்க கொடுக்குற பயிற்சி இல்லை. தன்னுடைய குறையை கண்டு தானே திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த மாதிரி யார் செய்கிறார்களோ அவர்கள் உயர்வடைவார்கள் என்பது திண்ணம். அந்த மாதிரி அவர் வந்து பண்ணுறார். நம்ம இப்போ சரிகமப பாடல் அதில் கூட ஒரு பையனுக்கு வந்து திக்குவாய், ஆனால் அவன் பாட்டு பாட ஆரம்பித்தான்னா பாட்டு சரளமாக வருது. ஆனால் பேசும்போது அவனுக்கு திக்குவாயாக இருக்கிறது. அவன் அந்த சரிகமப அந்த பாடல்களில் அந்த சூப்பர் சிங்கரில் பாட வந்திருந்தார். அந்த பையன் சின்ன பையன், அவ்வளோ அழகாக பாடினாங்க அவங்க. அந்த மாதிரி முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறத இவர் வந்து பண்ணுறாரு. நல்ல திறமை வந்துடுது. அதுக்கப்புறம் அவர் போய் வாதாடுறாரு பாருங்க. அவருக்கு எதிரே நின்று வாதாடுவதற்கு யாருமே இல்லை. அப்போ தான் அந்த பிலிப் சொன்னாரா, இந்த ஒட்டுமொத்த உலகத்தை கூட வெல்ல முடியும், ஆனால் இந்த டெமஸ்தனிஸோட சொற்பொழிவை வெல்வதற்கு இந்த உலகத்திலேயே யாருமே இல்லை அப்படின்னு பிலிப் மன்னன் சொன்னான்.
அந்த அளவுக்குங்க தன்னுடைய சொல்லாற்றலை வளர்த்து கொண்டவர் அவர். அதனால் உழைக்கணுங்கிற எண்ணம் இன்றைக்கி கூட நம்ம நிறைய வாட்ஸ்அப் செய்தி, ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்ப்போம். வயதான பாட்டிகள் இட்லி சுட்டு விற்கிறது, வயதான பாட்டிகள் சட்னி அரைக்கிறது, இட்லி சுடுறது, எல்லாருக்கும் கொடுக்கறது, பார்த்து பார்த்து செய்யறது, இதெல்லாம் அவங்களுக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்னா அந்த உழைப்பினாலே ஏற்பட்ட ஒரு ருசி. உழைப்பை ருசித்தவர்கள் ஒரு நாளும் சோம்பி இருக்கவே மாட்டார்கள். அதனால தான் சோம்பல் மிக கெடுதி பாப்பா அப்படின்னு பாரதியார் சொன்னார். இந்த சோம்பல் என்ன பண்ணும், நம்மளை மட்டும் இல்லை, ரெண்டு பேரும் கொட்டாய் விட்டால் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வாயை திறந்து கொட்டாய் விட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சோம்பல் என்ன பண்ணும், ஒரு தொற்று மாதிரி எல்லாரையும் பற்றி கொள்ளும். அதனால் சோம்பல் இல்லாமல் உழைப்பு மேலே நம்பிக்கை வச்சு உழைக்க ஆரம்பிக்கிறவங்க ஒரு நாளும் ஓய்ந்ததாக வரலாறே கிடையாது. ஒரு நாளும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதியம் கிடைக்காமல் இருந்ததாக எந்த வரலாறும் சொல்லப்படவே இல்லை. அதனால் உழைக்கணும். உழைக்கிறதுல மிகுந்த ஆர்வத்தோடு செயல்பட்டால்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையில் மிக உன்னதமான ஒரு இடத்தை அடைய முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.